அன்பார்ந்த Ashiq Today நேயர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட நாலு மாசத்தை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில யமனுடைய ஹூதிகள், அன்சாருல்லாக்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் யமனுடைய நிலப்பரப்புல என்ன வகையான அரசியல் ரீதியான பிரச்சனைகளை இவ்வளவு ஆண்டு காலம் சந்திச்சாங்க, மேலும் சமீபமாக இவங்க நடத்தின தாக்குதலுடைய மிகப்பெரிய பாதிப்பு எந்த அளவு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற பல விஷயங்களை குறித்தும், சமீபமாக ஒரு கப்பலை அடிச்சு நொறுக்கி எரிச்சிருக்காங்க, அந்த செய்தியை குறித்தும் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது Ashiq Today என்ற இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிருங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர்ல ஒரு மிகப்பெரிய மையப்புள்ளியாக இருந்து கொண்டு காசா மக்களுடைய அரணாக நின்று கொண்டு இன்னைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடியவர்கள் தான் ஹூதிகள் என்று சொல்லக்கூடிய அன்சாருல்லாக்கள். இந்த அன்சாருல்லாக்களை பற்றி நீங்கள் நிறைய விஷயங்கள் படிச்சிருப்பீங்க. இந்த அன்சாருல்லாக்கள் மிகப்பெரிய அளவில் இவர்கள்ட்ட பொருளாதாரமோ அல்லது ஆயுத பலமோ கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அன்சாருல்லாக்கள் என்று சொல்லக்கூடிய இந்த ஹூதிகள் மிகப்பெரிய அளவில் எந்த விதத்திலும் எழுச்சி அடையலை. மாறாக சுற்றி இருக்கக்கூடிய சவுதி அரேபியா ஆகட்டும், யூஏ ஆகட்டும், இஸ்ரேல், அமெரிக்கா போன்ற நாடுகள் மிகப்பெரிய அளவில் இந்த பூமியை தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. அப்படி தாக்குதல் நடத்தக்கூடிய சமயத்தில் பல அளவில் இந்த மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த அன்சாருல்லாக்களை பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய பழங்குடி மக்கள் எல்லாமே மிகப்பெரிய அளவில் இரையச்சம் கொண்டவர்களாகவும் இந்த சமூகத்துடைய விடுதலை நோக்கி, ஒடுக்கப்பட்ட மக்களுடைய விடுதலை நோக்கி பயணிக்கக்கூடிய இடத்துலையும் செயல்பட்டிருக்காங்க அப்படிங்கிறதான் கடந்த கால வரலாறு நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ அந்த வழி தோன்றலில் இருக்கக்கூடிய இவர்கள் எந்த விதத்திலும் எனது உடன்பிறப்பாக இருக்கக்கூடிய காசா மக்களை நான் விட்டுக் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு தொடர்ந்து களத்தில் களமாடி கொண்டிருக்கிறார்கள். அக்டோபர் ஏழுக்கு அப்புறம் மிகப்பெரிய அளவில் வந்து இந்த யமனுடைய ஹூதிகளுடைய தாக்குதல் உங்களுக்கு நடைபெறுது அப்படின்னு தெரியும். அக்டோபர் ஏழுக்கு அப்புறம் சரியா அக்டோபர் பதினைந்து அந்த தேதியில் இவர்களுடைய முதல் பெலஸ்டிக் மிசில்கள் வந்து இஸ்ரேல் இருக்கக்கூடிய டெல் அவிவ் நகரத்தை நோக்கி கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கிலோமீட்டர் நோக்கி ஏவப்பட்டது. அதில் முதல் தாக்குதல்லையே கிட்டத்தட்ட ஐந்து ஏவுகணையில் மூன்று உள்ளே போயிருச்சு, இரண்டை வந்து சவுதி அரேபியாவுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து தடுத்து நிறுத்திருச்சு. அதுதான் இவங்களுடைய முதல் தாக்குதல். அதை தொடர்ந்து பல்வேறு தாக்குதல் நடத்திட்டு இருந்தாங்க. ஸோ அதற்கப்புறம் தான் உங்களுக்கு தெரியும், இந்த அமெரிக்காவுடைய கப்பல்கள், போர் கப்பல்கள் எல்லாமே வந்து மத்திய தரைக்கடல் மெடிடேரியன் சீக்கு வருது, செங்கடலுக்கு வருது. இந்த இரண்டு இடங்களையும் ஒரு பாதுகாப்பு வளையத்தை ஏற்படுத்துது. ஹூதிகளுக்கு எதிராக பல்வேறு நடவடிக்கைகளை இந்த மேற்கத்திய உலகம் ஏற்படுத்துச்சு. அந்த அடிப்படையில் அமெரிக்கா தலைமையில் பல்வேறு கூட்டு நாடுகளாக சேர்ந்து ஹூதிகள் மேலே தாக்குதல் நடத்துனாங்க. ஸோ இவ்வளோ பெரிய தாக்குதலுக்கு அப்புறமும் கிட்டத்தட்ட ஒரு பெரிய இழப்பை கூட இந்த ஹூதிகளுடைய அன்சாருல்லாக்கள் மேலே நிகழ்த்தப்படலை அப்படின்னா அதற்கு அடிப்படை காரணம் அவருடைய போர் தந்திரம் மற்றும் அவருடைய ஆயுதங்கள். சமீபமாக அன்சாருல்லாவுடைய தலைவராக இருக்கக்கூடிய முகமது அல் ஹூதி அவர் ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறாரு. இந்த போரை நிறுத்தணுமா அல்லது இந்த போரை முடிவுக்கு கொண்டு வரணுமா? நீங்க ஒரு விஷயத்தை செய்யுங்க. உங்களுடைய ரூபிமர் கப்பல் கடலுக்குள்ள மூழ்கிட்டு இருக்குது, கிட்டத்தட்ட மூழ்கக்கூடிய சூழல்ல இருக்குது, பல கோடி மில்லியன் மதிப்பிலான சரக்குகள் அதுல இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு வேணுமா? உடனடியாக காசாவுக்கு வெளியே இருக்கக்கூடிய ரஃபா எல்லைக்கு வெளியே இருக்கக்கூடிய அந்த உணவுப் பொருட்கள்லாம் இருக்கக்கூடிய டேங்கர்கள், லாரிகளை உடனடியாக உள்ள அனுப்புங்க. உள்ள அனுப்பின மறுகணமே அமெரிக்காவுடைய வீரர்கள் எல்லாமே வந்து மூழ்கி கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய ரூபிமர் கப்பலை இழுத்து நீங்க செல்லலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அனுமதியை, ஒரு டிமாண்டை வச்சிருக்கிறாரு. ஸோ இன்னைக்கு அமெரிக்கா ஆதிக்க நாடுகளுக்கு டிமாண்ட் வச்சு இன்னைக்கு கோரிக்கை வச்சு செயல்படக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு ஹூதிகள் வளர்ந்துருக்கிறாங்கன்னா அடிப்படை காரணம் அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய இரையச்சமும் அவர்கள் வந்து போர் தந்திரங்களை சரியான முறையில் பயன்படுத்துவதாக காணப்படுகிறது. மறுபக்கம் இன்னைக்கு தேதியில இன்றைய காலையில ஒரு செய்தி கிடைச்சிருக்குது. மேலும் அமெரிக்காவை சார்ந்த ஒரு கப்பல் மேல தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இந்த கப்பல் பேர் கப்பல் பேர் பார்த்தீங்கன்னா டாமர் தோர் என்று சொல்லக்கூடிய கப்பல். இது செங்கடல்ல குறிப்பாக ஏடன் வளைகுடா பக்கத்துல போயிட்டு இருக்கக்கூடிய வேளையில பெலஸ்டிக் மிசில்கள், குரூஸ் மிசில்கள், சிப் மிசில்களை வச்சு மிகப்பெரிய அளவில் தாக்குதல் நடத்தியிருக்காங்க அப்படிங்கிற செய்தி கிடைக்குது. மறுபக்கம் செங்கடல்ல இருக்கக்கூடிய அமெரிக்க போர்க்கப்பல்கள் மேல ட்ரோன்களை வைத்து தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஸோ அனுதினமும், முன்னெல்லாம் வாரத்துக்கு ஒன்று ரெண்டு தான், இன்னைக்கு வந்து அனுதினமுமான தாக்குதல்ல வந்து முழு வீச்சோட செயல்படுறாங்க. இந்த சமயத்துல அன்சாருல்லாக்குடைய முக்கிய தலைவராக இருக்கக்கூடிய அப்துல்லா மாலிக் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டார். அவர் என்ன சொன்னார்னா, உலகமே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கான ட்ரோன்களும் மிசைல்களும் எங்கள்கிட்ட இருக்குது, அது நவீனமானது. அமெரிக்க போர் வல்லுநர்களே இன்னைக்கு கட்டுரை எழுதி கொண்டிருக்கிறார்கள். ஹூதிகள் இருக்கக்கூடிய ராக்கெட்டுகளும் இந்த மிசைல்களும் நிச்சயமாக மிகப்பெரியது. அது இங்க இருக்கக்கூடிய வான் பாதுகாப்பு அமைப்பு இருக்குல்ல, ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், இந்த இந்த அயன்டோம், பீன் டோம் போன்ற சிஸ்டங்கள், இதனால கூட அந்த ராக்கெட்டுகளை இடைமறிப்பு செய்ய முடியாது. அந்த அளவுக்கான சிஸ்டம் இன்னைக்கு ஹூதிகள் கையில இருக்கு அப்படிங்கிற ஒரு அதிகாரப்பூர்வமான விஷயத்த அமெரிக்காவுடைய தளங்களை வெளியிட்டிருக்குது. பென்டகன் கூட அந்த செய்திகளை கசிய விட்டு கொண்டிருக்கிறது. ஸோ அதை தான் அப்துல் மாலிக் சொல்றாரு, எங்களை யாரும் எதுவும் செய்ய முடியாது, எங்களது தாக்குதல் என்பது தொடர்ந்து நடைபெறும் என்பதில் மாற்றுக்கிறது கிடையாது அப்படிங்கிறத ஹூதிகள் தெளிவாக சொல்றாங்க. ஸோ ஹூதிகள் இந்த அளவு எப்படி ஸ்ட்ராங் ஆனாங்க அப்படிங்கிறத நம்ம இங்க கூடுதலாக பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஹூதிகள் என்பவர்கள் பழங்குடி மக்கள். கிட்டத்தட்ட ஒன்பது வருடங்களாக சவுதி அரேபியா பல்வேறு நாடுகள் போட்ட அந்த பாம்பின் விளைவாக, குண்டுவீச்சின் விளைவாக மிகப்பெரிய அளவு பாதிக்கப்பட்ட ஒரு சமூகம். அந்த சமூகத்திலிருந்து எப்படி இந்த ஸ்பிரிட் என்பது எப்படி அவங்கள்ட்ட வந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி அடிப்படையில் இரையச்சம், முஸ்லீம்கள் அனைவரும் சகோதரர்கள், அவர்களுக்காக குரல் கொடுக்க வேண்டும். உலகத்தில் யார் ஒடுக்கப்பட்டாலும் அவர்களுக்காக குரல் கொடுக்க வேண்டும். குறிப்பாக மத்திய கிழக்கில் இந்த அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலுடைய நாட்டாமை தன்மையை இங்கிருந்து அகற்ற வேண்டும் என்ற பல கோரிக்கையின் அடிப்படையில் தான் இது செஞ்சு கொண்டிருக்கிறார்கள். ஸோ இதை தொடர்ந்து இவங்க செய்வதற்கான அடிப்படை காரணம் ஈரான் தான். ஈரானுடைய ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் என்று சொல்லக்கூடிய அந்த அமைப்பு இருக்குல்ல, கட்டமைப்பு, ஈரானுக்கு கீழே இருக்கக்கூடிய சின்ன சின்ன இந்த போராளி குழுக்கள், மத்திய கிழக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய இந்த குழுக்கள், இந்த குழுக்களையே மிக வலுவான ஒரு குழுவாக இந்த அக்டோபர் ஏழு ஹமாசுடைய இந்த அல் கசாம் பிரிகேட்டருடைய இந்த தூஃபான் அல் அக்ஸா என்ற அந்த போரின் வழியாக செலக்ட் பண்ண ஒரு அமைப்பு தான் ஹூதிக்கள், அன்சாருல்லாக்கள். ஈரான் முதல் கட்டமாக ஒரு முயற்சி செய்து அந்த முயற்சியில உலகளாவிய அளவில் இருக்கக்கூடிய ஓஐசி ஆகட்டும், ஒபேக் ஆகட்டும், ஒபேக்னா உங்களுக்கு தெரியும்ல, இந்த கச்சா எண்ணெய் ஏற்றுமதி செய்யக்கூடிய அரபு நாடுகளுடைய கூட்டமைப்பு, நம்ம ஓஐசின்னு சொல்லக்கூடிய இஸ்லாமிய கூட்டமைப்பு, இதில் கிட்டத்தட்ட இருநூறுக்கு மேற்பட்ட நாடுகள் இருக்குது. அதே மாதிரி அரபு லீக் என்று சொல்லக்கூடிய கூட்டமைப்பு இருக்கு. உலகத்தில் இந்த முஸ்லீம் நாடுகளுக்கு கூட்டமைப்புக்கு என்ற விஷயத்துல பஞ்சமே கிடையாது. அவ்வளவு கூட்டமைப்பு வச்சிருப்பாங்க. ஆனா ஒருத்தன் கூட இந்த பலஸ்தீன் போருக்காக குரல் கொடுக்க மாட்டாங்க. மறுமையில் நிச்சயமாக பதில் சொல்லக்கூடிய இடத்துல இந்த தலைவர்களாக இருக்காங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. ஸோ இந்த விஷயத்தெல்லாம் என்ன பண்றாங்கன்னா, எல்லா இஸ்லாமிய நாடுகளுக்கும் ஈரான் ஒரு அழைப்பு விடுது. உடனடியாக நீங்கள் கச்சா எண்ணெய் ஏற்றுமதியை சவுதி மற்றும் இஸ்ரேல் மற்றும் மேற்கத்திய நாடுகளுக்கு தடை செய்யுங்க, ஏற்றுமதி செய்யாதீங்க. இதை நீங்க செஞ்சா செஞ்சீங்கனாலே போதும், மிகப்பெரிய பொருளாதார வீழ்ச்சி அடையும், உடனடியாக இந்த போர் நிறுத்தம் என்பது நடைபெறுவதற்கு அது ஒரு காரணமாக அமையும் சொல்லிட்டு ஈரான் ஒரு அழைப்பு விடுத்துச்சு. ஆனால் இந்த அழைப்பை ஒரு அரபு நாடுகள் கூட செவிமடுக்கல. அமைதியாக இருந்து தனது பொருளாதார தேவையை, தனது வருமானத்தை மட்டும் இலக்காக கொண்டு பல்வேறு அரபு நாடுகள் செயல்பட்டது. ஸோ அப்பதான் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. ஸோ நீ ஏற்று கச்சா எண்ணெய் ஏற்றுமதி செய்ய மாட்டே, ஏற்றுமதி வந்து செஞ்சுட்டு தான் இருப்ப. அப்போ நீ செய்யக்கூடிய அந்த கப்பல்கள் இருக்கும்ல, அதை நீ எந்த வகையாக கொண்டு வந்தாலும் சரி, அந்த கப்பல் மேலே ஹூதிக்களை வச்சு தாக்குதல் நடத்தவும்னு சொல்லிட்டு தான் ஒரு முயற்சியில ஈரான் ஏற்ப ஈடுபட்டுச்சு. ஸோ ஈரானுடைய பேக்கப்பாக இருக்கக்கூடிய ஹூதிக்கள்கிட்ட இந்த விஷயங்கள்லாம் சொல்லப்படுகிறது. ஹூதிக்கள் எல்லாத்துக்கும் தயாராகிறாங்க. ஹூதிக்களுடைய மைய இலக்கு, அவங்களுடைய டார்கெட் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் பாபல் மந்தம் நீரை சூயஸ் கால்வாய் வழியாக இந்த கப்பல்களை, அமெரிக்க பிரிட்டன் கப்பல்களை, குறிப்பாக அன்றைய காலகட்டத்தில் அக்டோபர் ஏழுக்கு அப்புறம் இஸ்ரேலுடைய கப்பல்களை நீங்கள் உள்ளவே விடாதீங்க அப்படிங்கிறதா அதோடைய கூற்றாக இருந்துச்சு. அது வரையும் அமெரிக்கா அல்லது பிரிட்டன் போன்ற நாடுகளை அவங்க வந்து எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ணலை. இஸ்ரேலுடைய கப்பல்கள் மட்டும், இஸ்ரேல் சார்புடைய அல்லது பங்குதாரர்களாக இருக்கக்கூடிய கப்பலை மட்டும்தான் தாக்குதல் நடத்திட்டு இருந்தாங்க. என்னைக்கு அமெரிக்கா கூட்டுப்படை செஞ்சு தாக்குதல் நடத்துச்சோ அன்னைக்கே யூரோப் கண்ட்ரியில் இருக்கக்கூடிய பல நாடுகளுக்கு பொருளாதார பொருளாதார வீழ்ச்சி அடையும் அளவுக்கு இன்னைக்கு அந்த பாதிப்பை தொடர்ந்து ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இதில் இந்தியாவும் அடங்குமா அப்படிங்கிற அளவுக்கு நம்ம பயம் வந்துச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்திய பெருங்கடலை நோக்கி ஹூதிகளுடைய தாக்குதல் ஏற்படுமோ அப்படிங்கிறதுக்கான அச்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்தியா சமயமாக ஹர்மஸ் நைன் ஹண்ட்ரட்னு சொல்லக்கூடிய ட்ரோன்களை வந்து இஸ்ரேலுக்கு வழங்குச்சு. ஸோ இஸ்ரேலுடைய இன அழிப்பில் யார் பங்குதாரராக இருந்தாலும் அவர்கள் மேலே தாக்குதல் நடத்துவோம்னு சொல்லிட்டு ஹூதிக்கள் எச்சரிக்கை செஞ்சிருந்தாங்க அன்சாருல்லாக்கள். ஸோ அந்த அடிப்படையில் இந்திய பெருங்கடல் வலையும் வந்து இந்தியா போர்க்கப்பல்கள் மேலே தாக்குதல் நடத்துவாங்களா அப்படிங்கிற கேள்விகளும் ஐயங்களும் கூட போர் வல்லுநர்கள் மத்தியில் இருந்துச்சு. ஸோ இந்த சுச்சுவேஷனில் தான் என்ன பண்றாங்க, ஹூதிக்கள் தொடர்ந்து தங்களது தாக்குதலை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்போ அடிப்படையில் ஈரான் மிகப்பெரிய அளவில் வழங்கியிருக்கு. ஈரான் வழங்கிய அந்த தொழில்நுட்பம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன்று ஈரானுடைய தயாரிப்பாக இருக்கும், அல்லது ரஷ்யாட்டிருந்து இறக்குமதி செய்ததாக இருக்கும். ஸோ ஈரானுடைய தொழில்நுட்பங்கள், ரஷ்யாவுடைய தொழில்நுட்பங்கள் எல்லாமே நேரடியாக ஹூதிகளுக்கு கொடுக்கப்படுகிறது. ஹிஸ்புல்லாவை காட்டிலும், ஹமாஸை காட்டிலும், அல்லது அல் ஜிஹாத் அமைப்பை காட்டிலும், பல்வேறு அக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் அமைப்பில் இருக்கக்கூடிய போராளி அமைப்புகளை காட்டிலும் ஹூதிகளுக்கு பெரிய அளவில் நிதியும் பொருளாதாரமும் ஆயுதங்களும் வழங்கப்படுது. அடிப்படை காரணம் இந்த போருடைய மைய இலக்கு அவங்க புரிஞ்சு வச்சிருக்காங்க பாருங்க. இந்த ஸ்டாட்டிக்ஸே என்னன்னு கேட்டீங்கன்னா, மைய இலக்கே பொருளாதார வீழ்ச்சி. மிகப்பெரிய பொருளாதார அளவில் வீழ்ச்சி அடைஞ்சாலே இராணுவ தளவாடங்கள், ரா மெட்டீரியல்ஸ் அங்கே போலையாட்டி இந்த போர் தானாக நின்றும், மிகப்பெரிய பொருளாதார வீழ்ச்சி அடையும் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த போரை இஸ்ரேலோ அல்லது அமெரிக்காவோ தானே நிறுத்திடும் அப்படிங்கிறதான் ஒரு டார்கெட்டாக இருக்குது. இன்னைக்கு அதை நோக்கி தான் பயணிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு அமெரிக்கா புலம்ப ஆரம்பிச்சிருச்சு, எங்களுடைய பொருளாதார வீழ்ச்சி அடைஞ்சிட்டு இருக்குன்னு. ஒரு வல்லுநர் சொல்றாரு, நீங்கள் அமெரிக்கா இன்னைக்கு ஈராக், சிரியா, ஜோர்டான் பல்வேறு மத்திய கிழக்கு நாடுகளில் துருப்புகளை போட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க. அந்த துருப்புகளை எல்லாம் எடுத்தீங்கன்னா செலவு மிச்சமாகும். இஸ்ரேலுக்கு நீங்கள் வழங்குற அந்த ஆயுதங்களுடைய செலவெல்லாம் நீங்கள் குறைச்சிக்கிட்டீங்கன்னா அந்த செலவு மிச்சமாகும். இதெல்லாம் அமெரிக்காவுடைய முன்னேற்றத்திற்காக உள்நாட்டில் பயன்படுத்தினாலே நாடு முன்னேற்றம் அடையும் சொல்லக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு பேச பேசப்பட்டு கொண்டு வருகிறது. மறுபக்கம் இஸ்ரேலுடைய பொருளாதார வீழ்ச்சி என்பது மிகப்பெரிய அளவு போயிட்டு இருக்கு. கடன் என்பது அதிகரித்து கொண்டே இருக்கிறது. ஸோ இவ்வளோ பெரிய சுச்சுவேஷன் இன்னைக்கு ஏற்பட காரணம் யாருன்னு கேட்டீங்கன்னா ஹூதிகள் என்று சொல்லக்கூடிய அன்சாருல்லாக்கள். ஸோ இப்போ அன்சாருல்லாக்கு வெளியிருந்து உதவிகள்லாம் கிடைக்குது, எல்லாம் ஓகே. உள்நாட்டில் எதுவும் பிரச்சனை இருக்கான்னு கேட்டால் இருந்துச்சு. என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா உள்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இது சவுதி ஆதரவு அமைப்பு. இந்த அமைப்புடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இஸ்லாஹ் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. இஸ்லாஹ், இந்த இஸ்லாஹ் என்று சொல்லக்கூடிய சவுதி ஆதரவு கொண்ட கட்சி வந்து வேறொரு பகுதியை ஆட்சி செஞ்சுட்டு இருந்துச்சு. ஹூதிகள் அன்சாருல்லாக்கள் சனா நகரத்தை ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. ஸோ சனா நகரமாகட்டும் இந்த இஸ்ஹ இஸ்லாஹ் என்று சொல்லக்கூடிய கட்சியாகட்டும் இவங்க ரெண்டு பேர் மத்தியிலும் ஒரு முரண் இருந்துச்சு. ஏன்னா இந்த இஸ்லாஹ் என்று சொல்லக்கூடிய கட்சி முழுக்க முழுக்க சவுதி ஆதரவு, சவுதி ஆதரவோடு இங்கே நடந்த பல்வேறு இடங்கள்ல தாக்குதல் நடத்தியிருக்கு. குறி- குறிப்பிட்ட ஒரு பதினெட்டுல இருந்து இருபது கவர்னேட் இடங்கள்லாம் இருக்கு. ஒவ்வொரு கவர்னேட் இடங்களுக்கும் ஒவ்வொரு ஆட்சியாளர்கள் இருப்பாங்க, அல்லது இஸ்லாஹ் கட்சியை சார்ந்த பொறுப்பாளர்கள் இருப்பாங்க. இந்த அடிப்படையில் தான் இவ்வளவு ஆண்டு காலமாக இந்த இஸ்லாஹ் அமைப்புக்கும் இந்த ஹூதிக்கள் அன்சாருல்லாக்கும் மத்தியில் ஒரு கிளாஸ் இருந்துச்சு. ஆனால் இன்னைய தே இன்றைக்கு தேதியில் இந்த கிளாஸ் எல்லாத்தையும் அவங்க தள்ளிட்டு இன்னைக்கு ஒரு ஒற்றுமையான சூழலில் வந்துருக்காங்க. சொல்லப்போனால் அக்டோபர் ஏழுக்கு அப்புறம் பெருமளவில் இஸ்லாஹ் கட்சியை சார்ந்தவர்கள் எல்லாமே இன்னைக்கு ஹூதிக்களுக்கு அன்சாருல்லாக்கு உதவி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற சூழல் தான் வந்துட்டு இருக்கு. இந்த சுச்சுவேஷனில் வரக்கூடிய இன்னும் சில நாட்களில் சில எல்லைகள் மூடப்பட்டிருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல சில எல்லைகள் மூடப்பட்டிருந்துச்சு. குறிப்பாக சனா, சர்வா, மாரிஃப் என்று சொல்லக்கூடிய நகரங்கள். குறிப்பாக சனாவை வந்து ஹூதிகள் அன்சாருல்லாக்கள் ஆட்சி செய்கிறாங்க. அதுமாதிரி மாரிஃப் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய மாகாணம், இங்கே இஸ்லாக் என்று சொல்லக்கூடிய இந்த கட்சியும் ஆட்சி செஞ்சுட்டு இருந்துச்சு. ஸோ இப்போ இந்த இரண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த சாலை ஓரமாக இருக்கக்கூடிய அந்த எல்லைகளை வந்து இன்னைக்கு திறப்பதற்கான எல்லா முன்னெடுப்பும் செயல்பட்டு கொண்டு வருகிறது. மறுபக்கம் சவுதி அரேபியாவும் இவங்களோட ஒரு நல்ல இணக்கத்துக்கு வந்திருக்காங்க. காரணம் எல்லாமே ஈரானுடைய முன்னெடுப்பு தான். ஈரான் என்ன பண்ணுச்சுன்னா சூடானில் உள்நாட்டு புரட்சி போயிட்டு இருந்துச்சு. ஸோ உடனடியாக ட்ரோன்களை என்ன பண்ணியது, சவுதி அரேபியான் வழியாக சூடானுக்கு வழங்கி கொண்டு இருந்துச்சு. ஸோ இதற்கு வான் எதை பயன்படுத்துச்சுன்னா சவுதியுடைய வானை பயன்படுத்துச்சு. மேலும் சில பல்வேறு இராணுவம் சம்பந்தமான நடவடிக்கைகள் கூட சவுதிக்கும் இந்த ஈரானுக்கும் மத்தியில் நடைபெற்றுச்சுன்னா ஈரான் சவுதினாலே மிகப்பெரிய பரம எதிரிகள் போல காட்டப்பட்டு வந்தது. அப்படிதான் இருந்தாங்க கொஞ்சம் காலமாக. ஆரம்பத்தில் ரொம்ப நண்பர்களாகவும் இருந்தாங்க. இடையில சில அரசியல் காரணங்களாக அப்படி ஆயிட்டாங்க. ஆனால் இன்னைக்கு சூழல்ல சவுதியும் ஈரானும் ஒரு நல்ல இணக்கத்துக்கு வந்திருக்காங்க. அந்த இணக்கத்தின் வெளிப்பாடு ஹூதிக்கள் அன்சாருல்லாக்கள் மேலே எந்த மேற்கத்திய நாடுகள் அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ் தாக்குதல் நடத்தினாலும் சவுதியுடைய இந்த யுஏஇயுடைய இந்த வான்வெளி வான் மையங்களை வான் நிலையங்களை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு அக்ரிமெண்ட்ல வந்து இந்த நாடுகள் சைன் பண்ணியிருக்கு. ஸோ இன்னைக்கு அன்சாருல்லாக்கள் மேலே யார் தாக்குதல் நடத்துறதுக்கு வான்வழியாக வந்தாலும் அதில் கலந்து கொள்ள மாட்டாங்க. அதே மாதிரி ஹூதிகளுக்கு எதிராக நடத்தக்கூடிய அந்த கூட்டமைப்புல பாரிஸ்ல மற்றும் பல்வேறு இடங்களில் நடக்கக்கூடிய கூட்டமைப்புல இந்த சவுதி அரேபியா கலந்து கொள்ளாது அப்படிங்கிற ஒரு முடிவும் எடுத்திருக்காங்க. மேலும் டிப்ளமேட்டிக் ராஜாங்க ரீதியான உதவி வந்து இஸ்ரேலோடு நாங்கள் வந்து துண்டிக்கிறோம் சொல்லக்கூடிய அறிவிப்பையும் வெளியிட்டிருந்தாங்க. ஸோ கிட்டத்தட்ட சவுதி ஒரு நல்ல முடிவை நோக்கி போயிட்டு இருக்குது. அன்சாருல்லா ஹூதிகளுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய ஒரு இடத்தை நோக்கி ந- நகர்ந்திருக்கு. குறிப்பாக இந்த இஸ்லாஹ் மற்றும் இந்த அன்சாருல்லா கட்சிகள் மத்தியில் ஒரு நல்ல இணக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ அந்த அடிப்படையில் இந்த இணக்கத்தின் வெளிப்பாடு இன்னைக்கு தேதியில் என்ன நடந்துட்டு இருக்குன்னு கேட்டீங்கன்னா, மிகப்பெரிய ஒரு இராணுவ புரட்சி நடந்துட்டு இருக்குது. சனால வெள்ளிக்கிழமை நடந்த இந்த கூட்டத்தில் லட்சக்கணக்கான மக்கள் ஒன்று கூடியிருக்காங்க. இந்த சனா நகரமாகட்டும், நான் சொன்ன மாதிரி சர்வா மாரிஃப் இந்த சாலைகள்லாம் ஒன்றிணைக்கக்கூடிய சூழல்ல இருக்காங்க. அப்ப இந்த இஸ்லா கட்சியும் இந்த அன்சாருல்லா கட்சியும் ஒன்று சேர்ந்து மிகப்பெரிய படையாக இன்னைக்கு உருவாக தயாரா இருக்கிறாங்க. இந்த படையுடைய தொகை தான் சமீபமாக வெளியா இருக்குது. நிச்சயமாக ஆச்சரியப்படுத்துது. அதனுடைய வெளிப்பாடின் பக்கம் தான் ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் கீழே இருக்கக்கூடிய சிரியா, ஈராக், ஈரான் போன்ற பகுதிகளில் பல்வேறு ராணுவ வீரர்கள் புதுசாக அந்த ராணுவத்தில் சேர்ந்துட்டு இருக்கிறாங்க. யமனுடைய ஹூதிகள் அன்சாருல்லாக்கள் படையில கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் ராணுவ வீரர்கள் இருக்காங்க. புதுசா இருபது லட்சம் ராணுவ வீரர்கள் உள்ள சேர தயாரா இருக்காங்க. இந்த இருபது லட்சம் பேர்ல நான் சொன்ன மாதிரி இஸ்லாஹ் என்று சொல்லக்கூடிய கட்சியுடைய உறுப்பினர்களும் அதிகமாக இருக்கிறாங்க. அப்ப இங்க ஒற்றுமை என்னும் கயிறை பற்றி பிடித்து விட்டார்கள். இன்ஷா அல்லாஹ் மிகப்பெரிய வெற்றி என்பது இந்த மக்களுக்கு கிடைக்கும். இந்த கால்குலேஷன்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்ச அஹ், அன்சாருல்லாக்கள் இன்னைக்கு களத்துல போருக்கு தயாரா இருக்காங்க. எந்த பிரச்சனையா இருந்தாலும் சால்வ் பண்ண ரெடியா இருக்காங்க. இந்த ஸ்டாட்டிக்ஸ்ல பாத்தீங்கன்னா இந்த அன்சா ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் அமைப்புக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த ராணுவ துருப்புகளுடைய எண்ணிக்கை ஒன்று புள்ளி நாலு பில்லியன், அமெரிக்கா பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி முப்பத்தி ஐந்து பில்லியன், நேட்டோ ரெண்டு புள்ளி அறுபத்தெட்டு பில்லியன் கொண்ட ராணுவ கட்டமைப்போடு இன்னைக்கு தயாராக இருக்கு. ஸோ எந்த விதத்திலும் இந்த மத்திய கிழக்கில் பெரிய போர் மூண்டாலும் அதற்கு இந்த ஹூதிகளுடைய பங்களிப்பு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்சம் மக்கள் அஹ், போர் வீரர்கள் தயாராக இருக்காங்கங்கிற ஒரு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை இன்னைக்கு அல் ஜசீரா ஊடகம் வெளிப்படையாக வச்சிருக்கு. இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.